வணக்கம் மக்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது melatonin. மெலட்டோனின்கிற ஒரு ஹார்மோன், அது வந்து சுரக்கிறது பீனியல் கிளாண்ட்லேருந்து சுரக்குது. இது எது எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க? ஜென்ரலாக மக்களுக்கு தெரிஞ்சது வந்து இது தூக்கத்துக்கு யூஸ் பண்ணுறாங்க, சாயந்தர நேரம் எடுத்துக்கணும் அப்படின்ட்டு. எஸ், பட் அதோட சேர்த்து நிறையா ஃபங்க்ஷன்ஸ்க்கு இது ஹெல்ப் பண்ணுது. எது எதுக்கு பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு, மூளைக்கு, இருதயத்துக்கு அண்ட் ஆன்டி ஏஜிங்க்கும் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது இந்த வந்து இந்த melatonin என்ன பண்ணுதுன்னா மைட்டோகாண்ட்ரியா, ஒவ்வொரு செல்லோட மைட்டோகாண்ட்ரியா போய் அஃபெக்ட் பண்ணி அந்த ஏடிபிங்கிற ஒரு எனர்ஜி அதை வந்து ஸ்டிமுலேட் பண்ணுறது இந்த மைட்டோகாண்ட்ரியா. இந்த melatonin வந்து அந்த மைட்டோகாண்ட்ரியா ஸ்டிமுலேட் பண்ணுறப்போ ஏடிபி ப்ரொடியூஸ் ஆகுது. இதனால் நம்மளோட பிரெயின் ஃபங்க்ஷன் என்ஹான்ஸ் ஆகுது. இது வந்து பார்க்கின்சன்ஸ் பேஷண்ட்ஸ், டிமென்ஷியா பேஷண்ட்ஸ்க்கெலாம் இது வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய ஸ்டடீஸில் வந்து சொல்கிறாங்க இது வந்து அற்புதமாக வேலை செய்யுது அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாமல் இருதய பிரச்சனைகளுக்கு இதை கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். ரொம்ப நல்லா ரிசல்ட்ஸ் வருது. டயபெட்டிக் ரெட்டினோபதி, அது இல்லாமல் இந்த மாலைக்கண் நோய், மேக்குலர் டீஜென்ரேஷன், இதுக்கும் வந்து ரொம்ப அற்புதமாக வேலை செய்யுதுன்னா பாருங்களேன். இது வேற வந்து கேன்சருக்கு இது வந்து ரொம்ப அற்புதமாக வேலை செய்யுதுன்ட்டு நிறையா ஸ்டடீஸ் சொல்லுது. கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கு அலாங் வித் அவங்களோட கேன்சர் மெடிக்கேஷனோடு சேர்த்து இந்த melatonin கொடுத்தோம்னா இன்னும் நல்லா ஃபாஸ்டர் ரிகவரி இருக்குது. அந்த அப்பாப்டோசிஸ்ன்னு சொல்லுவாங்க, அதே இந்த கெட்ட அணுக்களையெல்லாம் வந்து சாக அடிக்கக்கூடிய தன்மை, அப்படியே சாப்பிடக்கூடிய தன்மையை இம்ப்ரூவ் பண்ணுது. ஸோ இதனால் கேன்சர் கம்மியாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, ஆர் இல்லாமையே போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கடைசியாக ஆன்டி ஏஜிங், இது வந்து நம்மளோட நம்ம இளமையை அப்படியே தக்க வச்சுக்கிறதுக்கு ஆர் இன்னும் இளமையாக்கிறதுக்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதை பற்றி டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியணும், melatonin பற்றி தெரியணும்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா அந்த ஃபோன் பண்ணுங்கள் எடுத்து, ஆர் நேரடியாக டாக்டர் சசி ஐ கேருக்கு வாங்க. நான் டாக்டர் சசி. Thank you.